கர்த்தர் நம்மளை எந்த விதத்திலாம் பாராட்டுறாரு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அது கண்டினியூ பண்ணி பார்க்க போறோம் மறுபடியும். போன முறை பார்த்தது எப்படி தேவனுடைய வார்த்தையை முழு நிச்சயமாய் சந்தேகப்படாமல் அப்படியே நம்பும்போது, இது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு விசுவாசிக்கும் போது அவர் உங்களை பாராட்டுகிறார். அதுக்கப்புறம் என்ன, அதுக்கப்புறம் எதுக்காக நம்மளை பாராட்டுகிறாருன்னா, நம்ம உண்மை உள்ளவர்களா இருக்கும்போது, சாந்த குணமுள்ளவர்களா இருக்கும்போது, பொறுமையோடு அவருக்காக அவர் நம்மளுடைய வாழ்க்கையில செயல்படணும்னு காத்திருக்கும் பொழுது கர்த்தர் உங்களை பாராட்டுகிறவரா இருக்கிறார். அப்படி பாராட்டின ரெண்டு பேரை குறித்து நம்ம பார்க்க போறோம். எண்ணாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டாம் வசனம் வரை நான் வாசிக்கிறேன். எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடியினால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயின் நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசி, கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார். மோசேயானவன் பூமியிலுள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான். சடுதியிலே கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் மிரியாமையும் நோக்கி, நீங்கள் மூன்று பேரும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு புறப்பட்டு வாருங்கள் என்றார். மூன்று பேரும் போனார்கள். கர்த்தர் மேகத்தூணில் இறங்கி கூடார வாசலிலே நின்று ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டார். அவர்கள் இருவரும் போனார்கள். அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள். உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாய் இருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடே பேசுவேன். என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல. என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன். நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமற் போனதென்ன என்றார். இந்த அதிகாரம் ஆரம்பிக்கும் போதே எப்படி ஆரம்பிக்குது? ஒரு பெரிய ஒரு சின்ன பிரச்சனையோட ஆரம்பிக்குது. இதை பார்க்கும்போது ஒரு குடும்ப பிரச்சனை போல தோணுது. ஏன்னா ஆரோனும் மிரியாமும் யாரு? மோசேயுடைய அண்ணாவும் அக்காவும் இல்லையா? இவங்க ரெண்டு பேரும் எதை குறித்து சண்டை போடுறாங்க? அவன் திருமணம் செய்து கொண்டு வந்த எத்தியோப்பியா தேசத்து பெண்ணை குறித்து சண்டை போடுறாங்க. அவளை வச்சு ஏதோ ஒரு பிரச்சனை, அதை குறித்து ஏதோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக அவனுக்கு விரோதமா இப்படி பேசுறாங்க?
வேற தேசத்து பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். ஆமா, கரெக்டு தான். ஆனா அவனுக்கு திருமணம் ஆகியே அறுபது எழுபது வருஷத்துக்கு மேல இருக்கும். அந்த கதையை குறித்து இப்போ பேசுறதுக்கு காரணம் என்ன? எதுக்கு இப்போ தேவையில்லாம அதை குறித்து சண்டை போடணும் இல்லையா? ஆனா அந்த பெண்ணு மோசேயினுடைய மனைவியை குறித்து ஏதோ பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணி மிரியாமும் ஆரோனும் மோசேயை பிடிச்சி பயங்கர பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. சின்னதா இந்த ஆரம்பிச்ச இந்த சண்டை போக போக ரொம்ப பெருசா இருக்கும் போல இருக்கு. ஆனா இது ஃபுல்லா நம்மளுக்கு எதுக்காக சண்டைன்னு விவரித்து சொல்லலை இல்லையா? சின்னதா ஆரம்பிச்ச சண்டை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போக போக யார் இடத்துல போச்சு? முதல்ல மோசேயின் மனைவி இடத்துல ஆரம்பிச்சது, கடைசியா கர்த்தர் இடத்துல போய் முடியுது இந்த சண்டை. கர்த்தர் உன்னை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டு பேசினது இல்லையோ அப்படின்றத போல பேசுறாங்க. ரெண்டாம் வசனம் என்ன சொல்லுது? கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ. மோசே வந்து ரொம்ப தலைக்கணம் பிடிச்சிருக்கிற மாதிரி இவங்க வந்து அவங்கிட்ட சண்டை போடுறாங்க. ஏன் கர்த்தர் உன் கூட மட்டும் தான் பேசுவாரா, எங்க கூட எல்லாம் பேச மாட்டாரா அப்படின்றத போல அந்த மாதிரி சண்டை ரொம்ப வலுக்குது. கர்த்தர் இதை பார்த்துட்டே இருக்கிறாரு. இவங்க சண்டையை நிறுத்துவாங்க நிறுத்துவாங்கன்னு பார்த்தாரு, நிறுத்தல. கடைசியா அவர்கிட்ட போய் முடியுது இந்த சண்டை. மோசே ஆனா இதுக்கெல்லாம் எதுவுமே ரிப்ளை பண்ணல போல, எதுக்கும் பதில் பேசாமல் அமைதியா இருந்திருக்கிறான் அந்த இடத்துல. ஏன் அதை சொல்றேன்னா, மூன்றாவது வசனம் என்ன சொல்லுது? மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாயிருந்தான். அப்போ இவ்வளவு பிரச்சனை நடக்குது, ஆனாலும் அந்த இடத்துல மோசே எதுவும் பேசாம அமைதியா சாந்தமா இருந்திருக்கிறான். பொறுமையா அப்படியே பொறுமையோட இருந்திருக்கிறான் அந்த இடத்துல. ஆனா சாந்த குணம் அப்படின்னு சொன்னா கர்த்தர் அவன்கிட்ட ஒரு பெரிய அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு. என்ன? இந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி செல்வதற்கான ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு கர்த்தர். அந்த ஜனங்களை எல்லாம் அவன் அவன் கையில ஒப்பு கொடுத்து அந்த ஜனங்களுக்கு அவனை ஒரு அதிகாரியை போல வச்சிருக்கிறாரு. ஆனா அவன் அந்த அதிகாரத்தை என்ன பண்ணல, தவறான விதத்துல ஒரு நாளும் பயன்படுத்தினதே இல்லை. அந்த ஜனங்களை தவறான விதத்துல ஒரு நாளும் நடத்தினதே இல்லை. ஆனா இன்னைக்கு பலர் தங்களுக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டுருச்சுன்னு சொன்னா அந்த அதிகாரத்தை வச்சு பலரை வந்து என்ன பண்றாங்க, தவறான விதத்துல தங்களுடைய சொந்த பிரயோஜனத்துக்காக நடத்தி கொள்கிறார்கள் இல்லையா? ஒரு ஆபீஸ்ல கூட ஒரு ஒருத்தர் ஒரு அதிகாரத்துல இருந்தாருன்னு சொன்னா அவருக்கு கீழே நம்ம வேலை பார்த்தோம்னா அந்த வேலையை தான் நம்ம செய்யணுமே தவிர அவங்க சொந்த எந்த வேலைக்காக நம்ம போறோமோ அந்த வேலையை தான் நம்ம செய்ய வைக்கணுமே தவிர அவங்க சொந்த வேலையை செய்ய வைக்கிறதுக்கு நம்ம போல இல்லையா? ஆனா அவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குது அப்படின்றதுனால அவங்க என்ன பண்றாங்க, நம்ம எந்த வேலைக்கு போகணுமோ அந்த வேலையும் இல்லை, அந்த வேலை மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா வேலைகளையும் வாங்குறாங்க. ஏன்னா என்கிட்ட அதிகாரம் இருக்கு அப்படின்ற ஒரு திமிர்த்தனத்தினால அது மாதிரி செய்யறது. அது மட்டும் இல்லாம உன்னை நான் நினைச்சா இப்பவே வேலையில இருந்து தூக்க முடியும் அப்படின்றத போல அவங்கள வந்து பயமுறுத்தி வேலை வாங்கி பல அவங்களுடைய அதிகாரத்தை தவறான விதத்துல பயன்படுத்துகிறார்கள். ஆனா மோசே ஒரு நாளும் அவனுடைய அதிகாரத்தை தவறான விதத்துல பயன்படுத்தினதே இல்லை. என்னதான் ஜனங்க அவனை நோக்கி முறுமுறுத்தாலும், எத்தனையோ முறை பார்க்கிறோம், இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேக்கு விரோதமாக முறுமுறுக்கிறாங்க. அப்பெல்லாம் கர்த்தர் அந்த ஜனங்கள் மீது கோபம் கொண்டு அவங்கள அழிக்க வரும்போதெல்லாம் மோசே அந்த ஜனங்களுக்காக பரிந்து பேசி, வேண்டாம் ஆண்டவரே விட்டுடுங்க, அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ட்டு எத்தனை முறை ஜெபிச்சிருக்கிறான் இல்லையா? அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அதிகாரத்தை தன் சொந்த பிரச்சனைக்காக அவன் பயன்படுத்தவே இல்லை. ஆனா அவன் பொறுமையா இருக்கிறான். அந்த இடத்துல அவன் ஏன் பொறுமையா இருந்தான்னு தெரியல, ஏதோ இவங்க தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவன் அந்த இடத்துல பொறுமையோட கையாளுகிறான் அந்த பிரச்சனைய. அந்த இடத்துல அவன் திரும்ப எதிர்த்து பேசியிருந்தா என்ன ஆகும்? பிரச்சனை இன்னும் பெருசாயிட்டே தான் போகும், சண்டை அதிகமாகும் இல்லையா? ஒரு தலைமைத்துவத்துல இருக்கிற ஒரு ஆளே கீழே இறங்கி மற்றவங்களுக்கு சரிசமமா சண்டை போட்டா அது நல்லா இருக்காது இல்லையா? தலைமைத்துவத்துக்கு ஒரு அழகு என்னன்னா, ஒரு பிரச்சனைய சுலபமா முடிக்க தான் பார்க்கணுமே தவிர, அந்த இடத்துல பொறுமையா இருந்து முடிக்க தான் பார்க்கணுமே தவிர அந்த பிரச்சனைய பெருசாக்க கூடாது. தலைமைத்துவத்துல இருக்கிறவங்களே சண்டை போட இறங்கிட்டாங்கன்னா அவனுக்கு கீழே லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அப்ப அவங்க எல்லாம் எப்படி நாளைக்கு அவனை மதிப்பாங்க இல்லையா? அப்போ மோசே தன்னுடைய தலைமைத்துவத்தை உணர்ந்தவனாய் அந்த இடத்துல தன்னுடைய அதிகாரத்தை தன் சொந்த பிரச்சனைக்காக பயன்படுத்தாமல் பொறுமையோட காத்திருக்கிறான், தேவனுக்காக காத்திருக்கிறான். அதுதான் சாந்த குணம் என்று கர்த்தர் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறார் இல்லையா? மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான். அவன் எதுவுமே பேசாம அமைதியா இருந்தபடியினால கர்த்தர் அதை கேட்டார். எதை கேட்டார்? மோசேக்கு விரோதமாக அவர்கள் பேசின அந்த வார்த்தையை கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டு பேசினதில்லையோ அப்படின்னு அவங்க சொன்னாங்க பத்தியா? அந்த வார்த்தையை கர்த்தர் கேட்டார்.